உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கு தோலை உரித்து முழுசாத்தான் போடணும். பாதியாக போட்டால் தண்ணி இலக்கம் கொடுக்கும். முழுக்கிழங்கு அவிச்சு எடுத்துட்டு தோலை உரித்து இப்போ நல்லா வச்சு மசிக்கணும். நல்லா மத்தோ ஏதோ ஏதோ வச்சு மதித்து உருளைக்கிழங்கோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் எடுத்து வச்சுருக்க அதையும் போடுறேன். அதோட கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் தான் போடணும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். நல்லா பெசரணும். நல்லா கலக்கி நல்லா பிசைஞ்சிட்டா நல்லா சேர்ந்து வரணும் எல்லாத்துலேயும். நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கலக்கிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பிசையணும். சேர்ந்து பிசைகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ப்ரெட் தூளை வந்து பாதி போட்டுக்கிட்டு பாதி வந்து அப்புறம் பொரிச்சு எடுத்தோன்னே போடணும். இப்போ வந்து கொஞ்சம் போட்டு இதில் பிசைஞ்சிக்கிற ப்ரெட் தூளை அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். மாவு இந்த பதத்துக்கு பூரி மாவு மாதிரி பிசைஞ்சு கெட்டியாக அப்படி ஊட்டி வச்சுக்கணும். இருக்க மைதா மாவோட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கிறதையும் அதையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கிக்கணும். தண்ணி ஊற்றி கெட்டியாக, ரொம்ப தண்ணி இல்லாமல் அதை முக்கிற அளவுக்கு அந்த உருண்டையை முழுசாக நனைச்சிட்டு அப்புறம் போடணும் எண்ணெயில். இந்த மாவை கட்டி விடாமல் நல்லா கலக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ருசியாக இருக்கும். வச்சுருக்க பிரெட் தூள் ரெடியாக இருக்குது. இந்த மாவு கலக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்க போண்டா மாதிரி உருட்டிக்கணும். எப்படி வேணாலும் உருட்டலாம். மழையாக தட்டலாம், இல்லை கோலம் இது மாதிரி நீளமாக உருட்டலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். கையில் லைஸாக எண்ணெய் தடவிட்டு உருட்ட வேண்டியதுதான். கையில் ஒட்டாமல் இருக்கும் நல்லா. இப்படி ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி அந்த இதில் மாவில் நனைச்சிட்டு பிரெட்டு தூளில் போடணும். இந்த மாதிரி செஞ்சு உருட்டி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மாவில் பிரட்டி எடுத்துட்டு பிரெட்டு தூளில் போட்டுக்கணும். பிரெட்டு தூளில் போட்டு தான் எண்ணெயில் போடணும். இப்படி போட்டு வச்சுட்டு எண்ணெயில் போடலாம். பிரெட்டு தூள் நல்லா ஒட்டுற மாதிரி போட்டுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். 2 3 போடலாம், 3 4 கூட போடலாம். எண்ணெய் இருக்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க.
அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் போட்டுருங்க. ரொம்ப தீ அடித்தா ரொம்ப கருகு. ஏன்னா பிரெட்டு தூள்லாம் போட்டுருக்கு, கருகிரும். சூட்டு மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். ரொம்பவும் சிவக்க விடக்கூடாது. பொரித்து பொன் நிறத்தில் எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி சுட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாஸ் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.